அதான் பயம். யாரை பார்த்தாலும் பாதுகாப்பு இல்லாத உணர்வு. எல்லாரும் உன்ன மாதிரி தான். சொந்த பந்தம்லாம் சும்மா பாதியிலே விட்டுட்டு ஓடிடுவாங்க. அவங்கவுங்க வாழ்க்கைய அவங்கவுங்க தான் வாழணும். தைரியமா இரு. ஆ? என்ன?
அம்மா அப்பா புரியாமல அவங்களை படிக்க வச்சாங்க. நாலு எழுத்து படிச்ச உடனே அம்மா அப்பாவுக்கு ஒண்ணும் புரியாதுங்கிற முடிவுக்கு எப்படி வரீங்க? ஒண்ணுமே படிக்காத இந்த அம்மா அப்பா தான் உங்களை எங்கேயாவது கஷ்டப்பட்டு பள்ளிக்கூடத்துல சேர்த்து பக்கத்து வீட்டு வாத்தியாட்ட ஐடியா கேட்டு குடும்பத்திலே படிச்ச ஒரு அங்கிள்கிட்ட பேசி உங்களை என்ன படிக்க வைக்கணும், எப்படி படிக்க வைக்கணும், எந்த ஸ்கூல்ல படிக்க வைக்கணும்னு தன் வருமானத்தின் 80% உங்க படிப்புக்குனே அழுது கடைசி வரைக்கும் நல்ல சோறு திங்காம, நல்ல சட்டை போடாம, ஒரு ஷூ பேண்ட் கூட எடுத்துக்காம, நாலே நாலு கட்டம் போட்ட சட்டை 2 பேண்ட்டையும் வச்சுக்கிட்டு 65 வயசு வாழ்ந்துட்டு ஒரு அப்பன் செத்து போயிடுறான். அவ்வளவு தூரம் போராடுறான். எங்க எங்கேயோ போய் நின்று அப்ளிகேஷன் எப்படி ஃபில்அப் பண்றது கூட தெரியாம யார்கிட்ட பக்கத்துல இருக்க கொடுத்து எழுதி வாங்கி அப்ளை பண்ணி ஏதோ பண்ணி ஏதோ செஞ்சு ஏன் செய்யறான்? Why? He believes that he can do. தந்தையிடம் அந்த ஞானம் இருக்கு, நம்பிக்கை இருக்கு. ஏழ்மை இருந்தாலும் நம்பிக்கை இருக்கு. நம்ம அப்பாக்களோட நம்மளாம் பணக்காரங்க தான், ரைட்டா? உண்மைதானே? நம்ம அப்பாக்கள் படிச்ச படிப்பை விட பெரிய படிப்பு படிக்கிறோமே, அதோட சூழ்நிலை நல்லா இருக்கே. அப்பாக்களோட ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. என் மகனையோ என் மகளையோ ஆளாக்கி பார்க்க என்னிடம் என்னவெல்லாம் இருக்குன்னு அப்பாக்கள் பார்க்க.
அதான் பயம். யாரை பார்த்தாலும் பாதுகாப்பு இல்லாத உணர்வு. எல்லாரும் உன்ன மாதிரி தான். சொந்த பந்தம்லாம் சும்மா பாதியிலே விட்டுட்டு ஓடிடுவாங்க. அவங்கவுங்க வாழ்க்கைய அவங்கவுங்க தான் வாழணும். தைரியமா இரு. ஆ?